எங்கேயாவது நம்ம போகணும் அப்படின்னா நம்ம நினச்ச நேரத்துக்கு கிளம்ப முடியல. அதாவது பசங்களுக்கு ஸ்கூல் இருந்துச்சுனாலும் அந்த மாதிரி தான் இருக்குது, லீவ் இருந்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது. ஏதாவது ஒரு வேலை நம்மளுக்கு பின்னாடி நெருக்கடியாக வந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கிளம்பணும். அடுத்து பார்த்தா நியூ இயர் வருது, அதுக்குள்ளே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும். நியூ இயருக்கு அப்புறம் போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிரும். இப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பாப்பா டென்ஷன் ஆகிட்டா, என்னை பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லையா அப்படின்ட்டு. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பியாச்சு. போயிட்டு ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கூட இருந்துட்டு வரலாம் அப்படின்னு. அப்பாவுக்கு வந்து கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்கும், அதனால கிருஷ்ணர் கேலண்டர் இருந்தால் கொண்டு வாமா அப்படின்னாங்க. அது இல்லை அது இல்லை அப்படின்னா லக்ஷ்மி கேலண்டர் கொண்டு வா அப்படின்னாங்க. சரி ஓகே, போன வருஷமும் அதுதான் இந்த வருஷமும் அதுதான், ஆனால் பிக்சர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். அதை கொண்டு போய் மாட்டினேன். பாப்பாவும் அம்மாவும் பாப்பா சடங்கப்போ எடுத்த ஃபோட்டோவும் கொண்டு வந்திருந்தேன், அந்த பிரேமும் மாட்டியிருந்தேன். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். போனோடனே பசி வந்துருச்சு. இது யூஸ்வலாக அம்மா வீட்டுக்கு போனால் நடக்கிறது தான். போனோடனே என்னம்மா செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு, அம்மா இட்லியை வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. ஐயோ ரெண்டு போதும் அப்படின்னு. அம்மா வந்து ஒரு இட்லியே நாலு இட்லிக்கு சமமாக வைப்பாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லி சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால அம்மா மட்டன் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. அம்மா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டே அம்மா வந்து எல்லாமே வதக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாகவும் தாளித்து ஊற்றுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி கேட்டிருக்கீங்க, இன்னொரு டைம் அம்மா ஃபஸ்ட்லேருந்து எடுக்கும் போதுலேருந்தே நான் போடுறேன். நான் வந்து அம்மா வச்சு முடிக்கும் போது தான் வந்தேன். பாப்பா வந்து சோகமாக படுத்திருந்தா, எதுக்குடா இப்படி சோகமாக இருக்க அப்படின்னு. இல்லைம்மா மட்டன் குழம்பு வாசனை எனக்கு மூக்க தொலைக்குதுமா, எப்போமா ரெடி ஆகும் அப்படின்னா. அம்மா வைக்கிற மட்டன் குழம்பு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே இட்லி வச்சு கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டா. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.